அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குரங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்தருது சித்திரை மாதம் 10ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 23 ஏப்ரல் 2025. இன்று தேய்பிறை தசமி பகல் மணி 12:13 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஏகாதசி. அவிட்டம் நட்சத்திரம் காலையில் 7:51 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதயம். காலையில் 7:51 வரைக்கும் நமக்கு நட்சத்திர யோகம் சரியா இல்லை. அதன் பின் சித்த யோகம், சுப்ரநாம யோகம், பத்ரை கரணம். இன்று நாவுக்கரசர் குரு பூஜை, வாஸ்து புருஷ பூஜை இன்னைக்கு காலையில 8:54லேருந்து 9:30 வரைக்கும். அகசு நாழிகை 30:48, தியாஜ்யம் நாழிகை 21:49. இன்றைய சார்த்த திதி சித்திரை மாதம் தேய்பிறை ஏகாதசி, நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய மேஷலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 1. சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்திடலாம். மேஷராசியில சூரியன், ரிஷபராசியில குரு பகவான், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி சந்திரன், மீன ராசியில புதன் சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்தோம்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. 5 குடையவர் ராசியில உச்சம், 5ஆம் இடத்தை கோச்சார சந்திரன் பார்க்கிறார். பல வகையிலும் மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். பொதுவாக அந்த பூமி சம்பந்தமான காரியங்கள், வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அனுகூலத்தை கொடுக்கும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை என்று நிச்சயமான முறையில விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கக்கூடிய காரியங்களை ரொம்ப அற்புதமா அழகா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள் நமக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. இந்த 7ஆம் இடத்தை குரு பார்த்துடுறார், சனி பார்த்துடுறார். 10ஆம் இடத்துல சனி சந்திரனுடைய சேர்க்கை ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நீண்ட நாட்களா நாம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே ஒரு தெளிவான முடிவுக்கு இன்னைக்கு உங்களால வர முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலம், ஒரு ஏற்றம் ஏற்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும். ஒரு சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா நான் இந்த 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்துடுறார், சூரியன் பார்த்துடுறார். அது மாதிரி 9ஆம் இடத்துல சனி சந்திரனுடைய சேர்க்கை ரொம்ப அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம், அது சம்பந்தமான கவலைகள் அது எல்லாமே நமக்கு விலகும். கடன் பிரச்சனையில ஒரு தெளிவான முடிவுக்கு இன்னைக்கு வர முடியும். சகோதர சகோதரியிடம் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உங்க மூலமா அவளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கற்கடக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல சனியும் போயின்னு இருக்கார், சந்திராஷ்டமும் போயின்னு இருக்கு. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் பதட்டமா, ஒரு படபடப்பா, அவசரமாக முடிவெடுக்காம பொறுமையாக நிதானமாக பார்த்து கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்வது நல்லது. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் பயன்படுத்தணும். தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இன்னைக்கு காணப்படும். மற்றவங்க வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரியான துர்பாக்கியங்கள் ஏற்படலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இன்னைக்கு நீங்கள் முடிவெடுக்கணும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு நாள். முடியவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். எல்லா விஷயங்களிலுமே ஒரு தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். ஒரு நல்ல யோக வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. அரசாங்க அனுகூலம் பல விதத்திலும் உங்களுக்கு ஏற்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்ட நிலை அனைத்துமே விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு வந்து சேரும். முக்கியமாக அந்த கண்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள் அதெல்லாம் யாருக்கு இருந்ததுன்னா அது இன்னைக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். ஆனால் மற்ற கிரகங்களுடைய நகர்வுகள், பார்வைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. தெளிவான முடிவுக்கு எல்லா காரியங்களிலும் இன்னைக்கு உங்களுக்கு வர முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியங்களிலுமே தெளிவான முடிவுகள் இன்னைக்கு நீங்க எடுக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இன்றைய நாள் ஒரு கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். அனைத்து காரியங்களும் அனுகூலமா ஜெயமா நடந்து முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
துளாராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எல்லா விஷயங்களிலுமே ஒரு தெளிவான முடிவுக்கு நீ உங்களால் வர முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த குடும்பம் இன்று ஒன்று சேரும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள், யோகங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை இன்று உங்களுக்கு காப்பாற்ற முடியும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடம் பலமா இருக்கு, தொழில் ஸ்தானம் பலமா இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த பல காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். முக்கியமா இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள், அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகும். தாயார், தாய் வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் நமக்கு நிச்சயமான முறையில காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான தன்மை காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால் இன்னைக்கு செய்ய முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். 9ஆம் இடத்தை கோச்சார சந்திரன் பார்க்கிறார். 9 கூடையவர் 5ல உச்சமா இருக்கார். 5, 9 ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. பல விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமா நடக்க போறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். மனசுக்குள்ள ஒரு திருப்தியான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். எந்த விஷயத்தை திட்டம் இருந்தீங்களோ அந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். பல விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டான ஒரு நாள் இன்னைக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் திருவினையாகும், வெற்றி கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களே, வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக இன்றைக்கி நீங்கள் திட்டமிடுவீங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்வதற்கு நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அது மாதிரி ஏதாவது பேங்க் சம்பந்தமான ப்ரொசீடிங்ஸ் அதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவராக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியில சம்பந்தம், தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோடு நீங்க இன்னைக்கு செயல்படுத்துவீங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். ஆப்ரேஷன் சொல்லியிருப்பாங்க, மாத்திரை சாப்பிட்டா சரியாயிரும் சாமி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இன்னைக்கு. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் ஒரு பெரிய ஏற்றங்கள் இன்னைக்கு உண்டாகும். இன்றைய தேதி, இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான ஒரு நல்ல நேரம் கணிந்திருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு நல்ல அதிர்ஷ்டம், ஒரு யோகம், ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலக போகிறது. மனசுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். ஒரு ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தில் இன்னைக்கு நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்யூச்சரில் ஒரு பெரிய நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக அமையும். கடன் எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நிச்சயமான முறையில் விலகும்.
பொதுவாக இன்றைய நாள் எடுத்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.